ஒரு வியாபாரி ஒருத்தன் தன்னுடைய வியாபாரத்தை முடிச்சுட்டு கடல் வழியா தன்னுடைய நாட்டுக்கு போய்கிட்டு இருந்தான். அப்போ நடுக்கடல்ல பயங்கரமான புயல். புயல்ல சிக்கி அந்த கப்பல்ல பயணிச்ச எல்லோரும் கடல்ல மூழ்கி இறந்துட்டாங்க. அந்த வியாபாரி மட்டும் கப்பல்ல உடைஞ்ச ஒரு கட்டையை இறுக்க பிடிச்சுக்கிட்டு கடல்ல தத்தளிச்சுக்கிட்டு இருந்தான். காத்து கொஞ்சம் கொஞ்சமா அடிச்சு அவனை ஒரு தீவுல கரை ஒதுக்குச்சு. தீவுக்கு வந்த அவன், கடவுளே, இந்த தீவுல வந்து மாட்டிக்கிட்டேனே, நான் எப்படி இங்கிருந்து தப்பிக்கிறது? என் குடும்பம் என்னை தேடி ரொம்ப கவலைப்படுவாங்க. என் குடும்பத்துக்கு எப்படியாவது என்னை கொண்டு போய் சேர்த்துடு அப்படின்னு அவன் புலம்பிக்கிட்டே இருந்தான் அந்த தீவுல. சிறிது நேரம் கழித்து மூழ்கிய கப்பலோட உடைஞ்ச பாகங்களும் சில உணவு பெட்டிகளும் அந்த தீவுக்கு கரை ஒதுங்குச்சு. இவனுக்கு பயங்கர பசி. அந்த சாப்பாட்டை எடுத்து சாப்பிட்டான். அப்புறம் அந்த மரக்கட்டைகளை வச்சு அந்த தீவிலேயே அவன் தங்குறதுக்கு ஒரு குடிசையை உருவாக்குனான். அப்புறம் சில நாட்கள் போச்சு. அவன் அந்த தீவோட மனிதனாகவே மாறிவிட்டான். அந்த கடல்ல கிடைக்கிற மீன்கள், பழங்கள் இதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு உயிர் வாழ்ந்துகிட்டு இருந்தான் அந்த தீவுல. சில மாதங்கள் போச்சு. ஒரு நாள் அவன் உணவு தேடி தீவுக்கு போனா ஏதாவது பழங்கள் கிடைக்குதா என்ன பார்க்க. அவனுக்கு சில பழங்கள் கிடைச்சது. அதை சேகரிச்சுக்கிட்டு தன்னுடைய குடிசையை நோக்கி வரும்பொழுது தூரத்துல அவனோட குடிசை கொழுந்து விட்டு எரியறத பார்த்தான். அட கடவுளே அப்படின்னு அவனுக்கு கிடைச்ச எல்லாத்தையும் அங்கேயே போட்டுட்டு குடிசையை நோக்கி வேகமா ஓடி வந்தான். ஏ கடவுளே, இது உனக்கே நியாயமா இருக்கா? உன்னை இங்கேருந்து நான் காப்பாத்ததானே சொன்னேன். எனக்குன்னு நான் உருவாக்கிய இந்த குடிசையும் நீ இப்படி தீ வச்சு எரிச்சிட்டியே, இனி நான் எப்படி இந்த தீவுல தங்குவேன்? இது உனக்கே நியாயமா இருக்கா அப்படின்னு ரொம்ப அழுது புலம்புனான். அப்போ அந்த தீவுக்கு ஒரு படகு வருவதை பார்த்தான். அவனுக்கு எல்லாமே மறந்து போச்சு சந்தோஷத்துல. படகுல இருந்து ரெண்டு பேர் இறங்கி வந்து, உங்களுக்கு ஏதாவது ஆபத்தா? உங்களுக்கு ஏதாவது உதவி தேவையா அப்படின்னு கேட்டாங்க. அந்த வியாபாரி தீவுக்கு எப்படி வந்தான், இவ்வளவு காலம் இங்க என்ன பண்ணிக்கிட்டே இருந்தான் அப்படிங்கிற கதைய முழுசா சொல்லி முடிச்சான். அப்புறம் ரொம்ப ஆச்சரியப்பட்டு, ஆமா நான் இந்த தீவுல தான் இருக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டான். நாங்க தூரத்துல கப்பல்ல போய்கிட்டு இருக்கும்போது இந்த தீவுல இருந்து புகை வந்துச்சு. இது ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத தீவுன்னு எங்களுக்கு தெரியும். யாரோ மனிதர்கள் தான் உதவி கேட்டு இப்படி பண்றாங்கன்னு சொல்லி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாங்க அந்த ரெண்டு பேரு. அந்த வியாபாரி, கடவுள் நமக்கு எது செஞ்சாலும் நம்ம நல்லதுக்கு தான் செய்வாங்க, நாம தான் கடவுளை சில சமயம் புரிஞ்சிக்காம அவசரப்பட்டுறோம் அப்படிங்கிறத உணர்ந்தான். சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு கிடைக்காமல் போகலாம், அந்த எரிந்த குடிசை போல். நம்பிக்கையோடு இருங்கள், நிச்சயமாக வெற்றி உங்களை தேடி வரும். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்க ஒரு நாள் இது போல ஒரு தீவுல மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுவீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.